இப்ப நபி ஸல்லல்லாஹுடைய அழகும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகுக்கு இடையில வேற்றுமை என்ன என்றெல்லாம் அங்கு வினாவை எழுப்பி, நபி ஸல்லல்லாஹுடைய அழகு அழகு அல் ஹுஸ்னு ஹுஸ்னானி அல் ஹுஸ்னு நவ்ஆனி, அழகு என்பது இருவகை. ஒன்று ஹுஸ்னுல் மலாஹத்தி, ரெண்டு ஹுஸ்னுல் சபாஹத்தி. மலாஹத்துடைய அழகுன்னு பேர், மலீஹா பீவின்னு பேர் வைக்கிறாங்க. மலீஹா பீவின்னா ரொம்ப அழகு சுந்தரியான பெண் அர்த்தம். இப்ப ஹுஸ்ன மலாஹத் என்று சொன்னால் வாக்குஃபுன் கைரு வாக்கிஃபின் என்ற ஹத்தின். ஹுஸ்னுல் சபாகத் என்றால் வாக்கிஃபுன் என்ற ஹத்தின். என்ன வாக்கிஃபுன் என்ற ஹத்தின் அரபியிலே? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகு ஹுஸ்னு சபாஹா. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் முன்னாலே வைத்து ஒரு பெண்ணோ அல்லது ஒரு ஆணோ அதை பார்த்து கொண்டிருந்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம், எந்திரிக்க மனசு வராது. இருந்தாலும் பார்க்கிற போது பத்து மணியா இருந்தா பதினோரு ஒரு மணி வரைக்கும் பார்த்து கொண்டிருந்தாலும் இந்த முதல் பார்க்கிற போது எந்த அழகை ரசித்தாரோ அந்த அழகுதான் அறுபது நிமிஷம் இருக்கும். வாக்குஃபுன் இந்த ஹத்தின் ஒரு எல்லையிலே நிற்கக்கூடிய அழகுதான் பார்க்கக்கூடியவரை பிரமிக்கத்தக்க முறையில் ஆக்கி வைத்துள்ளார்.